கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, நீ வந்து நான் சொல்கிற மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக நீ அவங்களுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் துர்காவை யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறிங்கிறியா? அதெல்லாம் கிடையாது, வாயை திறந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து சொன்னோன்னா, சரி நிச்சயமாக வந்து நீங்கள் சொன்னபடியே வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேம்மா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக மட்டும் சொல்லிக்கிறாங்க. சொன்னோன்னே அதான் அவ வாயால் சொல்லிட்டால, அதுக்கப்புறம் என்னம்மா பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரேவதி எல்லாரையும் வந்து போக சொல்லிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் இங்கே பாரு, அம்மா வந்து என்னை வந்து நவீனும் இங்கே கிடையாது, அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ மண்டபம் வந்து இப்போ தாலி கட்டுற போகிறாங்க இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில். அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் என்ன முடிவு எடுக்க சொல்கிறது, பேசாமல் நான் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிடலான்ட்டு இருக்கேன் மண்டபத்தை விட்டு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் துர்கா சொல்லிகிட்டு இருக்காங்க. அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து சொல்கிறாங்க, நான் உனக்கு கொடுத்த வாக்கை என்றைக்கும் மீற மாட்டேன், அத்தையை சம்மதிக்க வச்சு மணமேடையில் வந்து உன் பக்கத்தில் நவீனை வந்து உட்கார வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பு அப்படின்னு சொன்னோன்னே உங்களை தான் நம்ம மலை போல் நம்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே மாயா வந்து கரெக்டாக இங்கே மண்டபத்துக்கு வந்து கையில் வந்து ஒரு பேக்கை எடுத்துகிட்டு வந்து வராங்க. ஏன்னா ரேவதியை வந்து பழி வாங்குறதுக்காக அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தடவை கேட்டும் பதிலே சொல்லாமல் இப்படி வந்து மகேஷை பற்றின தகவல் சின்னது கூட சொல்லாமல் விட்டுட்டீங்கல்ல, நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து மண்டபத்தில் வந்து உள்ளே வரலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா வாசல்லையே வந்து மயில் வாகனம் நிற்கிறாங்க, ராஜாவும் நிற்கிறாங்க. ஆஹா, இவங்க கண்ணில் வந்து உள்ளே போனோடனே வந்து மாட்டினா நிச்சயமாக வந்து எல்லாமே சொதப்பிருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து முகத்தை மூடிக்கிட்டு அப்படியே வந்து நவுந்து போயிட்டுருக்காங்க. உடனே டக்குன்னு யா யாரோ ஒருத்தவங்க மேலே வந்து மாயா இடிச்சிடுறாங்க. இடிச்சோன்னு பார்த்தா இந்த பக்கம் தடுமாறி வ விழுந்துட்டாங்கன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல டக்குன்னு வந்து மயில் வாகனம் கார்த்தியும் வராங்க. வந்துட்டு எந்திரிங்க பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப இந்த பக்கம் என்ன வந்துட்டு வந்து மண்டபம் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் மட்டுக்கும் போகிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை நான் ஒரு வேலையாக வந்தேன் அப்படிங்கிறப்ப சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து ஜூஸ் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை முன் வரிசையில் உட்கார வச்சுட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க நம்ம மயில் வாகனம். கொடுத்து முடிச்சுட்டு சரி ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இப்போதைக்கு வந்து இவனை வந்து சமாளிச்சிட்டோம், ஆனால் இதுக்கப்புறமும் நம்ம நேரத்தை கடத்தினா சரியாக வராது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாயா எங்கே இந்த சுற்றி முற்றி மண்டபத்தில் பார்த்தா இந்த மணமேடை கிட்டக்க வரைக்கும் எல்லாரும் வந்து பரபரன்னு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, கல்யாணம் நடக்க போகிறதுன்னு. ஆனால் இந்த ரேவதியை மட்டும் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கரெக்டாக ரூமை விட்டு வெளியில் வந்து ஃபோன் பேசி சிரிச்சுக்கிட்டே வராங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக சரி இது நல்ல சந்தர்ப்பம், அவள் தனியாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து ராஜா வந்துடுறாங்க. சே இவன் வந்து குறுக்க குறுக்க வந்து பேசிக்கிட்டு இருக்கானே, வேணாம் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு முடிவு கட்டலாமா? ஏ இல்லை இல்லை, மொதல் வேலையாக வந்து இந்த ரேவதி தான் வந்து நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டா, அவளை தான் வந்து நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக ராஜா வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டு நவீன் கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நவீன் நான் நேற்று கேட்டிருந்தேன் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரெண்டு பேரை பற்றி ஆ நான் விசாரிச்சுட்டேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து எல்லா தகவலும் அவங்க யார் என்ன ஏதுங்கிறது எனக்கு தகவல் கைக்கு கிடச்சிரும், கிடச்ச உடனே அடுத்த செகண்ட் வந்து நான் உனக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நீ எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அனுப்பிவிடு, அப்போ தான் வந்து நான் இங்கே அவங்கள கையங்களுமாக பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நீ வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே வந்து சகல மயில் வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப சரவணன் வந்து சொல்லியிருக்காப்புல இன்னொரு பத்து நிமிஷத்தில் நாங்கள் அவங்க ரெண்டு பேரை பற்றி க கிடச்சிரும் அப்படிங்கிறப்ப சீக்கிரம்ப்பா எனக்கே வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, ஆனால் துர்கா வந்து எவ்வளோ தூரம் வந்து கழுத்தில் தாலியை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் மணமேடையில் உட்காருன்னு சொன்னால் அவளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப அது எனக்கு நல்லாவே புரியுது, அவ்வளோ தூரத்துக்கு நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கும் புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் ரேவதி வந்து இந்த பக்கம் நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு வந்து கையில் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுருக்காங்கல்ல, அதை வந்து மாயா எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ரேவதியை வந்து பார்க்குறாங்க. ரேவதியை பார்க்குறாங்க. அதோட முடியுது.